மதுரை பஸ்ல சைடுல உட்காந்துருக்காப்ப, டிக்கெட் விழுந்துரும் போல. டிக்கெட் மட்டும் 14 வாங்குறாங்க.
என்ன பண்ண? எதுக்கு அடிக்கிற? என்ன அடிக்கிற? இப்படி துண்ட முடியும்.
மதுரை பஸ்ல சைடுல உட்காந்துருக்காப்ப, டிக்கெட் விழுந்துரும் போல. டிக்கெட் மட்டும் 14 வாங்குறாங்க. அதான் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு எடுத்துக்கங்க.
ஐயா, நடத்துனர் ஐயா, இதை உடஞ்சிருச்சுங்க, எதுவும் விழுந்துடாதங்கிட்டு சேஃப்டியா இருக்கலாமா? இன்சூரன்ஸ் பண்ணிட்டு இருக்கணுமா? நீங்க வண்டி எடுக்கும் போது பாத்தீங்களா இல்லையா? இப்படிதான் எடுத்துட்டு வருவீங்களா? நீங்க பார்த்து வண்டியை பார்த்து எடுத்துட்டு வந்தீங்களா இல்லையா? நீங்க இது ஓட்ட முடியாது, நடத்த முடியாது, என்ன ஓட்ட முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் குறு கேள்வி கேட்க கூடாது? ஏன் உங்கள்ட்ட தானே கேட்க முடியும்? நீங்க தானே காசு வாங்குனீங்க. காசு நீங்க தானே வாங்குனீங்க. காசு நீங்க தானே வாங்குனீங்க. உங்கள்ட்ட தானே சொல்ல முடியும். இப்ப டயருக்குள்ள மாட்டினா அந்த ஓட்டா அவ்வளவு ஓட்டா இருக்கு. அந்த பாப்பா நடந்து, அந்த பாப்பா நடந்து. ஆ?
ரொம்ப டேஞ்சரா இருக்கு.
என்ன? ஓகே, அப்ப நீ கேட்கணுமா இல்ல? சம்பளம் தானே வேலை பார்க்கறதெல்லாம் கேட்க முடியாது நீ. நான் ஏன் கேட்கணும்? உன்கிட்ட காசு உன்கிட்ட கொடுத்துருக்கேன், உன்கிட்ட தான் கேட்பேன். ஆ? என்னது நைட்டு இப்ப நைட்டுக்குள்ள வேலை பார்ப்பேன். அந்த டயருக்கு உள்ள விழுந்து இதுக்குள்ள விழுந்து விழுவாதா? விழுந்து டயருக்குள்ள போன பிறகு எங்களை ரெகுலரா ஓட்டிட்டு இருக்கீங்க. உங்களை சரி பண்ணா இல்ல உங்களுக்கு சம்பளத்தை கட் பண்ண எல்லாம் சரியாகி போயிடும். ஆ. ஏதோ சம்பளம் கிடைச்சா போதும் உங்களுக்கு. பயம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏய், என்ன ஏங்குற? என்ன ஏங்குற?
என்ன பண்ண? எதுக்கு அடிக்கிற? உன்னை என்ன அடிக்க? இப்படி துண்ட முடியும். என்னைக்கு நான் சொல்றேன், அதெல்லாம் கிடையாது. நீ அதெல்லாம் எனக்கு பதில் சொல்லு. நீ எனக்கு பதில் சொல்லு. என்ன அடிக்காப்ல? கண்டக்டர் அடிக்காப்ல. அதான் வண்டி உடச்சிருவான். நான் நிப்பாட்டுறேன், நிப்பாட்டு.
அவர் பேஜ் என்னன்னு பேரை கேட்க ஐயா டெப்போல ஒண்ணு சொல்லிடுறேன். இவர் பேர் இருக்கணும் மாதிரி இருக்கிறது இல்லையா?
இங்க மதுரையில இந்த மாதிரி.
மதுரையில டிப்போல கொடுத்து இல்லையா? கேக்குறேன், சரிங்க. இவர் பேரு டிப்போ என்னன்னு தெரியாம நான்.